உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். இன்னைக்கு நாம் பேசக்கூடிய தலைப்பு என்னன்னா, சனி பகவானுடைய நட்சத்திர பெயர்ச்சி. சனி பகவானுடைய நட்சத்திர பெயர்ச்சி ஆகப்பட்டது மே மாசம் ஃபர்ஸ்ட்ல நடக்குது. இது கிட்டத்தட்ட முன்னூத்தி தொண்ணூறு இல்லை நானூறு நாட்கள் ஆகப்பட்டது இதனுடைய பலன். இந்த நட்சத்திர பெயர்ச்சி ஆகப்பட்டது இப்ப சனி பகவான் கும்பத்துல இருக்கிறாங்க. கும்பத்துல சதயம் நட்சத்திரத்துல டிராவல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இப்ப அதிலிருந்து பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு வரப்போறாங்க. அப்ப அந்த பூரட்டாதி நட்சத்திரத்துல வரக்கூடிய அந்த சனி பகவான் ஆகப்பட்டது மகர ராசிக்காரங்களுக்கு என்ன பலனை கொடுக்க போறாங்க அப்படிங்கிறதான் இந்த வீடியோல நம்ம தெளிவா பார்க்கிறோம். மகர ராசி, மகர ராசிக்கு சனி பகவான் பூரட்டாதி நட்சத்திரத்துல வர்றாங்க. அப்ப அந்த பூரட்டாதி நட்சத்திரம் யாருடைய நட்சத்திரம்? குரு பகவானுடைய நட்சத்திரம். அப்ப அந்த குரு பகவான் ஆகப்பட்டது எங்க இருக்கிறாரு? உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்துல இருக்கிறாரு. அப்ப அந்த ஐந்தாம் இடத்தில் உங்களுடைய ராசிக்கு குரு பகவான் இருப்பது நல்ல விஷயம். அதே சமயத்துல உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்துல குரு இருந்து உங்களுடைய ராசியவே பார்க்கிறார். அப்ப வந்து இரட்டை யோகம். மகர ராசிக்காரங்களே, உங்களுடைய வாழ்க்கை ஒரு விடியலை நோக்கி பயணம் செய்கிறது. அந்த விடியலுக்கு நீங்க வந்தாச்சு. அப்ப இரட்டை யோகம், குரு பகவானால இரட்டை யோகம் உங்களுக்கு கிடைக்கிறது. அப்ப இந்த சனி பகவானாப்பட்டது பூரட்டாதி நட்சத்திரத்தில் பயணம் செய்வதால் குருடைய அனுகிரகத்தில் இருக்கிறதுனால, அந்த குரு பகவானும் அஞ்சாம் இடத்துல இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு சிறந்த ஒரு யோகம். இந்த டயத்தை நீங்க பயன்படுத்தி கொள்ளுங்கள். இது முன்னூத்தி தொண்ணூறு நாட்கள் இந்த நட்சத்திரம் பூரட்டாதி நட்சத்திரமாகப்பட்டது பயணம் செய்யும். அப்ப அந்த சனி பகவானாகப்பட்டது குரு பகவான் போலிருந்து நம்மளுக்கு எல்லா விதத்திலையும் எல்லா பலன்களையும் வாரி வழங்க உள்ளார். அப்ப உங்களுக்கு வந்து இப்ப குரு பகவான் ரெண்டாம் இடத்துல இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப அந்த ரெண்டாம் இடத்துல சனி பகவான் இருக்கிற இடத்துல குரு பகவான் இருந்து தனஸ்தானத்துல இருந்து உங்களுக்கு வந்து அந்த பண கஷ்டத்தை கண்டிப்பா ஃபர்ஸ்ட் ரிலீஸ் பண்றாரு. உங்களுக்கு ஃபர்ஸ்ட் நடக்கக்கூடிய நல்ல விஷயமே என்னன்னா, இப்ப பணம் நெருக்கடி, பண பிரச்சனை, இந்த பணத்தை நாளைக்கு அவருக்கு கட்டுனாதான் என்னுடைய தலை தப்பிக்கும், அப்படி இல்லைன்னா எனக்கு ஸ்டேஷன்ல புடிச்சு கொடுத்துருவாங்க, இல்லைன்னா எனக்கு கௌரவம் போயிரும், எனக்கு மானம் போயிரும், மரியாதை போயிரும் அப்படின்னு இருக்கக்கூடிய சூழலில் இருக்கிறவங்களுக்கு அந்த பணம் ஏதாவது ஒரு ரூபத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு வரும். அப்ப அந்த பணத்தினால உங்களுக்கு பிரச்சனை கண்டிப்பாக தீரும். அப்ப நீங்க கொடுத்த வாக்க கண்டிப்பாக காப்பாத்துவீங்க. அப்ப இந்த மாதிரி சூழல் கண்டிப்பாக மகர ராசிக்காரங்களுக்கு அமையும். அது போக ரெண்டாம் இடத்துல அந்த குரு வந்திருக்கிறதுனால அந்த குரு பகவானுடைய அனுகிரகமாகப்பட்டது உங்க குடும்ப வாழ்க்கை, உங்களுடைய குடும்பத்துல ரொம்ப கஷ்டப்பட்டு ரொம்ப மனவேதனைப்பட்டு மன நெருக்கடி வந்து அந்த குடும்பத்திலேயே வாழ முடியாது அப்படிங்கிற சூழ்நிலையில நிறைய பேர் இருக்கிறாங்க. ஒரு சிலர் பிரிஞ்சும் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அப்ப மகர ராசிக்காரருடைய வாழ்க்கை, அவங்களுடைய எண்ணம், அவங்களுடைய செயல் ரொம்பவுமே மனசு உடஞ்சு போய் நல்லா வெந்து நொந்து குழப்பத்தில் இருக்கிறீங்க. அப்ப எவ்வளவு கஷ்டங்கள் இருந்தாலும் மகர ராசியில பிறந்தவங்க அந்த கஷ்டத்தை பிறரிடத்தில் சொல்லி ஆறுதல் தேடக்கூடிய அந்த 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 பழக்கமே இல்லை. அப்ப எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் தனக்குள்ளேயே போட்டுட்டு வெந்து நொந்து இன்னைக்கு வந்து பார்க்க போனா மனமுருகி வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க. உங்க வாழ்க்கையில ஒரு நல்ல அமைப்புங்கிறது வந்தாச்சு. அப்போ பிரிந்த குடும்பங்கள் கண்டிப்பாக ஒன்று சேரும். அப்போ உங்களை யார் வெறுத்துட்டு போனாங்களோ, உங்களை யார் ஒதுக்கிட்டு போனாங்களோ, நீங்க நல்லவர்கள் அப்படின்னு அவங்களே புரிஞ்சு உங்களை தேடி வருவாங்க. அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் கண்டிப்பா இதுதான் நடக்கும். இப்ப மகர ராசிக்காரில் ஃபர்ஸ்ட் பாயிண்ட் என்னன்னா, அந்த குடும்ப வாழ்க்கையில ஒரு சந்தோஷம் கிடைக்கும், ஒரு மன நிம்மதி கிடைக்கும், ஒரு மன திருப்தி கிடைக்கும். அப்ப நீங்க எவ்வளவு பெரிய கோடீஸ்வரனாக இருந்தாலும், எவ்வளவு பூமி வச்சிருந்தாலும், எவ்வளவு காசு எவ்வளவு பணம் வச்சிருந்தாலும் அந்த குடும்பம் அப்படிங்கிறது ஒரு நிம்மதி இல்லை, ஒரு சந்தோஷம் இல்லை, நல்ல வாழ்க்கை அமையல. அப்படி இருந்தா எவ்வளவு சொத்து இருந்ததா என்ன பிரயோஜனம், எவ்வளவு பணம் இருந்து என்ன பிரயோஜனம்? எதுவுமே பிரயோஜனம் இல்லை. நல்ல வாழ்க்கை அமைந்தால் மட்டும்தான் ஒரு வாழ்க்கை கண்டிப்பாக நல்லா இருக்கும். யாருமே இருநூறு வருஷம் வாழ போறது இல்லை, நூறு வருஷம் வாழ போறது இல்லை. தான் வாழக்கூடிய நாட்களாகப்பட்டது எத்தனை நாட்கள் நம்ம வாழ்றங்கிறது கணக்கே இல்லை. அப்படிப்பட்டவர்களுக்கு ஒரு வாழ்க்கைங்கிறது ரொம்ப நல்லபடியாக அமையணும். அப்படி அமைஞ்சால்தான் அந்த நம்ம வாழக்கூடிய வாழ்க்கை சக்சஸ்ன்னு சொல்லுவாங்க. அந்த சக்சஸ் ஆகப்பட்டது உங்களுடைய வாழ்க்கையில இப்ப வருது. அப்போ உங்க குடும்பத்து ரீதியாக எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் அந்த பிரச்சனைகள் தீர வேண்டிய நேரம் வந்தாச்சு.
தனம் உங்களுக்கு வந்து பார்க்க போன பணம் இந்த சமயத்துல ஒரு பிரச்சனையாக இருக்காது, பணம் நல்லா இருக்கும். அப்ப அதுக்கு தகுந்த மாதிரி நல்ல தொழில் செய்வீங்க. அந்த தொழில்ல நல்ல வருமானம் கிடைக்கும், புது வருமானங்கள் கிடைக்கும், புதுசா வந்து உங்களுக்கு ஐடியாக்கள் வரும். அந்த ஐடியாக்கள் மூலியமாக பிசினஸ்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டுங்கிறது கிடைக்கும், ஒரு நல்ல கான்டாக்ட் கிடைக்கும். அது போக நீங்க ஃபாரின் ட்ரிப் போகணுன்ட்டு இருந்தாலும் அதுலேயுமே வந்து நல்ல வருமானங்கள் கிடைக்கும். எந்த ரூபத்திலையும் நீங்க இப்ப இருக்கக்கூடிய பொசிஷனை விட்டு உன்னை கீழே போகக்கூடிய அளவுக்கு வாய்ப்பு இல்லை. அப்போ நீங்க ஒரு படி மேலே போகக்கூடிய அளவுக்கு வாய்ப்பு இருக்குது இல்லையோ, கீழே போகக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் இல்லை. அது போக உங்களுக்கு அந்த ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய அந்த குரு பகவான் ஆகப்பட்டது அந்த ஐந்தாம் பார்வையாக உங்களுக்கு மூணு ஆறு ஒன்பதாம் இடத்தை பார்க்குறாங்க. அப்ப அந்த ஒன்பதாம் இடம் என்பது பாக்கியஸ்தானம். அப்ப உங்க வாழ்க்கையில எனக்கு அதிர்ஷ்டமே இல்லை, எனக்கு எந்த ஒரு பாக்கியமே இல்லை, என்னுடைய வாழ்க்கை சபிக்கப்பட்ட வாழ்க்கை அப்படின்னு எத்தனையோ பேர் புலம்பிட்டு வேதனைப்பட்டுட்டு நான் தலை தூக்க முடியல, என்ற வாழ்க்கை அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு, நான் சபிக்கப்பட்டவன் அப்படின்ட்டு இருப்பீங்க. அவர்களுக்கு இந்த பீரியட்ல இந்த குரு பெயர்ச்சினாலையும் அந்த குருவுடைய நட்சத்திரத்துல சனி பகவான் பெயர்ச்சி ஆகிறதுனாலையும் கண்டிப்பாக அவங்களுடைய தலையெழுத்தே மாறும். அப்ப இதனால மகர ராசிக்காரங்க கண்டிப்பாக நல்ல நிலைமைக்கு வரப்போறீங்க. சமுதாயத்துல உங்களுடைய அந்தஸ்து மாறப்போகுது, உங்களுடைய ஸ்டேட்டஸ் மாறப்போகுது, உங்களுடைய ஸ்டைலே மாறப்போகுது. நீங்க ஃபர்ஸ்ட் ஆரம்ப காலத்துல எப்படி இருந்தீங்களோ அந்த நிலைமைக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் இப்ப நல்லா இருக்குது. இது போக நீங்க ஆரம்ப காலத்துல யாருடைய தயவுமே இல்லாமல், யாருடைய சப்போர்ட்டுமே இல்லாமல், உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் தாய் தகப்பனுடைய அனுகிரகமும் இல்லாமல் உங்க வாழ்க்கையில நீங்க கஷ்டப்பட்டு நீங்க இந்த அளவுக்கு முன்னேறி வந்திருக்கிறீங்க. அப்படி முன்னேறி வந்த வாழ்க்கையில இது ஒரு சின்ன ஆக்சிடென்ட் மாற இந்த மாதிரி பிரச்சனை வந்திருக்குது. இந்த பிரச்சனைகள் சரியாகி நீங்கள் நல்ல வாழ்க்கை, ஒரு லக்ஸரியான வாழ்க்கை வாழக்கூடிய அமைப்பு இருக்குது அப்படிங்கிறத நான் மனசார சொல்றேன். இது கண்டிப்பாக நடக்கும். நீங்க கமெண்ட் பாக்ஸ்லோடு எழுதுவீங்க. இது போக வெளிநாட்டுல போய் நான் சம்பாதிக்கணும், நான் சாதிக்கணும், நான் ஏதாவது ரூபத்துல ஒரு நல்ல நிலைமைக்கு வரணும் அப்படின்னு இதுக்கு முன்னாடி வெளிநாடு போனவங்க அங்கே போயும் நிறைய பேர் மாட்டிட்டாங்க. மகர ராசியில பிறந்தவங்க வெளிநாட்டுல போய் நான் சம்பாரிச்சேன், நான் சாதிச்சேன், நான் நல்லா இருக்கிறேன் அப்படின்னா நூத்துக்கு தொண்ணூறு பர்சன்ட் பேர் இல்லை. அது மாதிரி இல்லை. யார் ஜாதகம் நல்லா இருக்குதோ அவங்க மட்டும்தான் கொஞ்சம் நல்லா இருக்கிறாங்க. மற்றபடி இந்த ஏழரை சனினால பாதிக்கப்பட்டு அதுல வேதனைப்பட்டு அங்கே போய் சிறை தண்டனை, அது போக தொழில் இல்லாமல், அது போக இங்கேயும் வர முடியாமல் ஏதாவது ரூபத்துல நம்ம சாதிச்சு சம்பாதிச்சு போகணும் அப்படின்னு தான் அங்கே மனசு வெறுத்து காத்துட்டு இருக்கிறீங்க. அப்படிப்பட்டவர்களுக்கும் இந்த நட்சத்திர பயிற்சி ஆகப்பட்டது உங்களுக்கு நல்லா இருக்கும். அப்ப அங்கே இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும், வேலையில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் ஆகப்பட்டது கண்டிப்பாக தீரும். அதே சமயத்துல வேலைக்கு எதிர்பார்த்தாலும் கண்டிப்பாக வேலை நல்ல வேலையாக கிடைக்கும். இது போக அங்கே சிட்டிசன்ஷிப்புக்கு அங்கே போய் பத்து வருஷம் இருபது வருஷம் இருந்துட்டேன், எனக்கு அங்கே சிட்டிசன்ஷிப் வேணும் அப்படின்னு அந்த சிட்டிசன்ஷிப்புக்கு நீங்க அப்ளை பண்ணாலும் கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க.
அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா இந்த பீரியட்ல மகர ராசிக்காரங்களுக்கு அந்த சனி பகவானுடைய கடைசி கட்டமாக இருந்தாலும் இப்ப அந்த சனி பகவான் ஆகப்பட்டது உங்களுக்கு கெடுதலை பண்ண மாட்டாரு. இல்லையா சனி பகவானை மறந்துருங்க, இந்த குரு பகவான் உங்களுக்கு நல்லது பண்ணுவாரு. இதை மட்டும் மனசுல வச்சுக்கோங்க. இது போக நீங்க பணம் கொடுக்கல் வாங்கல்ல கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க. இப்ப நீங்க பணம் கொடுத்துட்டு வாங்கினாலும் அதுல சில சங்கடங்களோ சலிப்புகளோ வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இது போக நீங்க பழக்க வழக்கத்தில் மகர ராசிக்காரங்க ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையா இருங்க. அப்ப நீங்க உங்களுக்கு யாராக இருந்தாலும் அவங்க எதிரி ஆயிடுறாங்க, துரோகி ஆயிடுறாங்க, உங்களுக்கு ஏதாவது ரூபத்துல கெடுதல் பண்றதுக்கு தான் அவங்க எகென்ஸ்ட் ஆயிடுறாங்க. அவங்க எல்லாமே இப்போ உங்களுக்கு இந்த காலகட்டங்கள் காட்டி கொடுக்கும். அதை அதன் பிரகாரம் நீங்க பார்த்து தெளிவா நடந்துக்கோங்க. இந்த பீரியட்ல நீங்க கும்பிட வேண்டிய தெய்வமாகப்பட்டது சனி பகவான். சனி பகவானை கும்பிட்டு வாங்க. அது போக குரு பகவான், குரு தட்சிணாமூர்த்தியும் வணங்கி வாங்க. கண்டிப்பா நல்லா இருப்பீங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.